கடந்த சில நாட்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் இருந்த நடிகர் ஸ்ரீ தற்போது மீண்டும் சமூக வலைதளங்களில் கம்பேக் கொடுத்திருக்கிறார். அதில் தனது சமீபத்திய புகைப்படத்தை அவர் பகிர்ந்ததோடு, தான் புதிதாக மே I come in என்ற பெயரில் ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பதாக கூறி அதன் கவரையும் வெளியிட்டுள்ளார். இதுகுறித்த வீடியோவில் மீண்டும் இது போன்று உங்களை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று பேசி அவர் தனது புத்தகத்தை ப்ரமோட் செய்திருக்கிறார். அது ஒரு ஆங்கில நாவல் என்றும் அதை ஆன்லைனில் படிக்கலாம் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வீடியோ பதிவில் அவருக்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான கல்விக் கடனை ரத்து செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கு திரும்பப் பெறப்பட்டதை அடுத்து வழக்கை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக திருப்பூரைச் சேர்ந்த மணிமாறன் என்பவர் தொடர்ந்த பொதுநல வழக்கில் 2016 முதல் 2024 வரை கல்விக்கடன் ரத்து குறித்து பல்வேறு கட்சிகள் வாக்குறுதி அளித்ததாகவும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படாததால் மாணவர்கள் சிரமப்படுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வு இத்தகைய உத்தரவை எப்படி பிறப்பிக்க முடியும் என கேள்வி எழுப்பியது. இதையடுத்து மனுதாரர் வழக்கை திரும்பப் பெற்றதால் வழக்கை தள்ளுபடி செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.